ஜெயம் ரவி தன் மனைவி ஆர்த்தியை விவாகரத்து செய்வதாக சமீபத்தில் அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருந்தார். ஆர்த்தி திருமண பந்தத்தில் இருந்து விலக வேண்டும் என்பது அவராகவே எடுத்த முடிவு தவிர குடும்ப நலன் கருதி எடுக்கப்பட்ட முடிவு அல்ல என்று கூறியிருந்தார். இதனால் இது சமூக வலைதளங்களில் பேசுபொருளாக மாறியுள்ளது. ஜெயம் ரவி மனைவியை பிரிந்ததற்கு பாடகி ஒருவர்தான் காரணம் என்று சமூக வலைதளங்களில் தகவல்கள் வெளியானது. இந்நிலையில் ஜெயம் ரவி இதற்குறிந்து விளக்கம் அளித்திருக்கிறார். வாழு, வாழவிடு. தனிப்பட்ட வாழ்க்கையை தனிப்பட்ட வாழ்க்கையாக இருக்க விடுங்கள். தவறான தகவல்களை பரப்புகிறார்கள். இதில் யாரையும் இழுக்க வேண்டாம். அவர் ஒரு ஆதரவற்ற ஒரு பெண். தனி ஆளாக நிறைய ஸ்டேஜ் ஷோக்களை செய்திருக்கிறார். ஒரு மனநல ஆலோசகராக பல உயிர்களை காப்பாற்றியிருக்கிறார். எதிர்காலத்தில் நானும் அவர் ஒரு ஹீலிங் சென்டரை அமைக்க வேண்டும் என்பதுதான் எங்களின் நோக்கம். தயவு செய்து அதை கெடுத்துவிடாதீர்கள். யாராலும் அதை கெடுக்கவும் முடியாது. இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கீழே கூறவும் மற்றும் இதனை பிடித்திருந்தால் லைக் செய்யவும்.